பெட்ஷீட் இருக்குமாங்க? அதெல்லாம் நீ தான் பார்க்கணும். என்னமோ நான் என்னமோ லைவுக்கு நான் ஆச்சு என்னமோ சொல்லுவாங்க. இப்போ தான் நானே மொத மொத அவார்ட் ஃபங்க்ஷன் வரேன். நீ என்ன அவார்டு ஃபங்க்ஷன் நீ தான் புதுசாக வரியா? நீ தான் ரொம்ப நாளாக வரியா? ஃபோன் கொடுப்பா. எங்கே போக ஃபோனு கொடு ஒரு நிமிஷம். தம்பி பஸ் ஸ்டாண்டில் விட்டு வந்துட்டியா? என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே.
எலசர் மாதிரிலாம் வைக்காத.
ஏ லப்பர் மேலே வைக்க போறியா?
அது இதுவாகிடும் எலசது.
இந்த இவன் சேட்டன் எவ்வளோ டீப்பாக யோசிக்கிறான். அவ லூசு விட்டுருங்க. அது இல்லை, அந்த கடையில் பெட்ஷீட் இருக்குமான்னு கேட்டேன். இருக்கும்டா இருக்கும்டா. சங்கரன் ப்ரோ நீங்கள் அனுப்புனதே நான் இப்போ தான் பார்க்குறேன். இந்த சந்தோஷம் லூசு பையா மாதிரி ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருக்கான். சும்மா போயிட்டு நான் டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது இல்லை, அந்த கடையில்
இவனுக்கு என்னவா அது இல்லை இது இல்லை.
பெட்ஷீட்டு
இங்கே இருக்குமாங்க.
எல்லாமே இருக்கும்டா அந்த கடையில். எல்லா இதுவுமே இருக்கும். அதுதான் பெரிய கடை, புரியுதா? அந்த கடையில் எல்லாமே இருக்கும்.
அப்படியும் பத்தலைன்னா பொருள் வேணும்னா மங்களன் மங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட வேண்டியதுதான்.
ஆ ஆ கோயிலுக்கு போகும்போது கொண்டு போகணும். இவன்கிட்ட முடியாதுடா.
லைவ்ல கமெண்ட் பண்றாங்க, ஈஸியா பண்ணுவாங்க.
நம்ம தமிழ் பேசுறது சேட்டனுக்கு புரியலை, விடுங்க சங்கரன் ப்ரோ.
அம்மா
நம்ம தமிழ் பேசுறது சேட்டனுக்கு புரியலை, என்ன பேசுன்னு தெரியல. ஆனால் மற்றதெல்லாம் புரியுது, அது மட்டும் புரியலையா?
சீரியல் ஃபோனில் பேசும்போது மட்டும் இழுத்து இழுத்து பேசுவாங்க.
ஆ
இப்போ கமெண்ட் பண்ணும்போது மட்டும் டக்குன்னு பண்ணிடுறாங்க.
ஊரில் வாங்கினா ரேட்டு கூட அப்படியா? எப்படி தெரியுமா ஸ்ரீதர் ஃபோனில் பேசினா அவன் என்ன ஏக்குன்னு தெரியுமா?
அங்க என்னன்னு தெரியல.
அப்புறம் என்ன பண்ற, சாப்பிட்டியா? அப்படிதான் அப்படிதான் ஸ்ரீதர் பேசுவான். என்ன மாமாக்கு போன் பண்ண எடுக்கவே இல்லை, அப்படிதானே பேசுவான்.
இல்லம்மா, இன்னும் கொஞ்சம் இழுத்து பேசுவாங்க.
இன்னும் கொஞ்சம் இழுத்து பேசுவான், அவ்வளோதானே பேசுவான் இழுத்து. ஏ ஸ்ரீதர் அப்படித்தானே பேசுவேன். என்ன மாமாக்கு காலையில இருந்து போன் பண்ண எடுக்கவே மாட்டேங்குது. நீ தாண்டா நீ தான். எப்பா என்ன நீ இப்படி வைக்கிற காப்பிரைட் வர்றதுக்கு?
ஏன் சொல்லக்கூடாதுமா?
கம்முன்னு இருக்க மாட்டேங்கிற. நானா நீ தான் என்ன இது முறைச்சி கரைச்சி பார்த்துட்டு உட்காந்துருக்கிற. சவுண்டு வச்சா காப்பிரைட் வரும் தெரியாதா? பாட்டை வச்சுட்டு உட்காந்துருக்கப்பதான். ஐயோ கடவுளே கடவுளே, நீ தானா நீ தான். சங்கரன் ப்ரோ இவன் அப்படிதான் ப்ரோ பேசுவான். சிரிப்பு வர்றான் அவனுக்கு, அப்படிதான் பேசுவான். நான் ஒரு கான்ஃபரன்ஸ், ஒரு நாள் கான்ஃபரன்ஸ் போடுங்க. அதை நான் போடுறேன், இவன் பேசும்போது நீங்க கேளுங்க. அவர் செலுக்கு தான் பண்ணுவான். என்ன அங்க சாப்பாடு, இங்க இப்ப சாப்பாடு ஆகிட்டு இருக்கு அப்படி. அப்புறம் என்ன சொல்லுவான் தெரியுமா?
என்னங்க சாப்பாடு?
இல்ல இல்ல அப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவா? சங்கரனா இல்ல ஐயா யாருக்கிட்ட சொல்லுறா நீ இரு வேற. அப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவான்? அப்புறம் என்னமோ சொன்னேன். கடைக்கு சாம்பார் காய் வாங்க போனேன், 50 ரூபாய்க்கு எல்லாம் சேர்த்து வாங்கினேன் அப்படிமா. எல்லாத்துக்கும் சொல்லி சொல்லி இங்க சிரிச்சிட்டு கிஷோர் தான் ஞாபகப்படுத்திட்டான். நான் சொல்லலடாப்பா, கிஷோர் தான் ஞாபகப்படுத்தி விட்டான். சரி.